வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் பாவூர்சத்திரம் கேடிசி நகரில் ஒரு மூணே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூற்றம்பது சதுரடியில் சவுத் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். Tenkasi மாவட்டம் பாவூர்சத்திரம் எல்லாருக்குமே தெரியும். திருநெல்வேலி Tenkasi நான்கு வழிச்சாலையில் அமைஞ்சிருக்குது. இதில் கேடிசி நகர், கேடிசி நகரில் சர்ச்சு கொஞ்சம் வடக்கு பக்கமாக இந்த வீடு சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட அமைஞ்சிருக்குது. மொத்தம் ஆயிரத்தி நூற்றம்பது சதுரடியில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே Car parking, பைக் பார்க்கிங்க்கு ஒரு சிம்பிளாக இடம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் சைடு மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்சிருக்காங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே ஒரு மோட்டரை அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. வீட்டுக்கு கிழக்கு பக்கமாக காலி இடம் கிடக்கு. அது இவங்களோட இடம் தான். உங்களுக்கு கார் பார்க்கிங்க்கு தேவை அப்படின்னா இதுக்கு கீழ்ப்பக்கம் இடத்த வாங்கிக்கிடலாம். ஒரு சென்டோ ரெண்டு சென்டோ வாங்கிக்கிடலாம். வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சேஃப்டி கேட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ் இருபதுக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ஜன்னல் ஒரு ஜன்னல் மூணு இது வச்ச ஜன்னல் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீடு நல்லா வெளிச்சமாக இருக்குது. பகலில் பக்கத்தில் சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. Tenkasi யிலேருந்து ஒரு அஞ்சே கிலோமீட்டரில் தான் பாவூர்சத்திரம் கேடிசி நகர் அமைஞ்சிருக்குது. Tenkasi யில் நாற்பது லட்ச ரூபா, ஐம்பது லட்ச ரூபா, அறுபது லட்ச ரூபாய்க்கு வாங்க வேண்டிய வீடு பாவூர்சத்திரத்தில் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா, முப்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம். இந்த வீடு மட்டும் இல்லாமல் பாவூர்சத்திரத்தில் இது போக இன்னும் நிறைய வீடு சேல்ஸுக்கு இருக்குது. எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு கொண்டு வந்த வீடுகள். கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். இந்த வீட்டில் மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஃபர்ஸ்ட் பெட்ரூம், இந்த பெட்ரூமோட சைஸ் பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சிருக்காங்க. பாத்ரூமுக்கு மேலே ஸ்டோரேஜ்க்காக ஒரு பிளேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இந்த பெட்ரூமுக்கும் ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு ஒரு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது பக்கத்துலேயே ஒரு வாஷ் பேஷன் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்குறது இங்கே நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை வாங்கிக்கிடலாம். உங்களோட சிவில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி லோன் அரேஞ்ச் பண்ணி தருவோம். இந்த வீடு மட்டும் இல்லாமல் Tenkasi மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை வாங்கி தரோம். அடுத்து அடுத்த பெட்ரூமும் கிச்சனும் கிழக்கு பக்கத்தில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் அட்டாச் பாத்ரூம் இல்லை, வெளியிலே ஒரு பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. ஹால்லேயே இந்த பாத்ரூம் அமைஞ்சிருக்குது. இந்தியன் ஸ்டைலில் இந்த பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. Car parking அடுத்த கீழ் பக்கமாக இடம் இருக்குது, தேவைன்னா உங்க வாங்கிக்கிடலாம். இந்த கிச்சனோட சைஸ் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிடணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிடுங்க. Thank you thank you for வாட்சிங்.